2-3 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா காம்போ பேக் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு. இந்த கடையுடைய ஸ்பெஷல் என்ன பாத்தீங்கன்னா எல்லா கடையிலுமே 3000, 5000, 7000 போட்டிருப்பாங்க. ஆனா நம்ம வந்து புதுசா 10,000 பேக் வந்து போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு நம்ம ஒண்ணா வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். அதை விட மிக முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த கடையில நீங்க 3000 நீங்க காம்போ பேக் வாங்குறீங்க அப்படின்னா இதே பிரைஸ்க்கு இதே இந்த குவான்டிட்டி போய் நீங்க வெளியில உள்ள கடையில வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 5000 ரூபாய் வரும். ஸோ அது வந்து எந்த அளவுக்கு நீங்க சேவ் பண்ணிருக்கீங்க அப்படின்றத இந்த வீடியோ ஒவ்வொன்றா இந்த பாக்ஸ் ஒவ்வொன்றா நம்ம அன்பாக்ஸ் பண்ணும்போது அது உங்களுக்கே தெரியும். வாங்க அந்த பேக் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
இப்போ இது சார் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம கடையில மொத்தம் 4 வகையான காம்போ பேக் வச்சிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா 3000 rupees, 5000 rupees, 7000 rupees, 10,000 rupees combo pack வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா ரொம்ப வேல்யூவான காம்போ பேக்ஸ். ஒரு ஃபேமிலிக்கு என்னென்ன தேவையோ, ஒரு 4 பேர் கொண்ட ஃபேமிலி, இல்ல ஒரு 6 பேர் கொண்ட ஃபேமிலி, ஒரு 8 பேர் கொண்ட ஃபேமிலி, இல்ல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பண்றதுக்கு, தீபாவளி கொண்டாடுறதுக்கு, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பார்த்து பார்த்து நம்ம வந்து இந்த காம்போ பேக் ரெடி பண்ணிருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் நான் வந்து 3000 ருபீஸ் காம்போ பேக் வந்து அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். அதுல பாத்தீங்கன்னா என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு நான் காட்டுறேன். இந்த 3000 ருபீஸ் காம்போ பேக்ல வந்து மொத்தம் வந்து நம்ம வந்து 45 ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணிருக்கோம். இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர்ஸ் கம்பி மத்தாப்பு, கிராக்லிங் கம்பி மத்தாப்பு 2 பாக்ஸ். நம்ம போடுறது வந்து இந்த கம்பி மத்தாப்புல வந்து சிங்கிள் சிங்கிள் பாக்ஸ் எல்லாம் போட மாட்டோம். எல்லாமே ஒரு பண்டில் தான். ஒரு பண்டில் வந்து 2 பாக்ஸ் தான். இப்ப இந்த 2 பாக்ஸ் வந்துடும். அதே மாதிரி தான் 30 சென்டிமீட்டர் சாதா, இதுவும் பாத்தீங்கன்னா 2 பாக்ஸ் வந்துடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாரிஸ் டவர்னு சொல்லி இது வந்து 2 in 1 function, 2 in 1 fountain உள்ள ஃபங்க்ஷன் இது. இது ஒரு பாக்ஸ் வந்துடும். அப்புறம் 15 சென்டிமீட்டர்ல சாதா, அதுல 2 பாக்ஸ். 15 சென்டிமீட்டர் கிராக்லிங்ல 2 பாக்ஸ். சோனிக் வீல், இது வந்து ஒரு ஃபேன்சி சக்கரம், அதுல ஒரு பாக்ஸ். ராக்கெட் பாம் ஒரு பாக்ஸ். சக்கரம் அசோகால ஒரு பாக்ஸ். சக்கரம் டீலக்ஸ்ல ஒரு பாக்ஸ். 4 அடி சாட்டையில ஒரு பாக்ஸ். இது எல்லாமே 10 பீசஸ் பாக்ஸ் தான். உள்ள வந்து எல்லாமே 10 10 பீஸ் இருக்கும். நம்ம அந்த 5 பீஸ் 2 பீஸ் உள்ள ஐட்டம் அந்த மாதிரிலாம் போடுறது இல்ல. அதே மாதிரி 12 சென்டிமீட்டர்ல பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் ஒரு ஒரு பாக்ஸ். 12 சென்டிமீட்டர் கிரீன், ரெட், சாதா, கிராக்லிங் எல்லாத்துலயும் ஒரு ஒரு பாக்ஸ். அப்புறம் 12 சென்டிமீட்டர் இது பென்சில்ல ஒரு பாக்ஸ். பிஜிலி 2 பாக்கெட், சிவப்பு பிஜிலி ஒன்று, வரி பிஜிலியில ஒரு பாக்கெட்டு. அப்புறம் மல்டி கலர் பீகாக், இது வந்து மல்டி கலர் வித் கிராக்லிங் உள்ள பீகாக் ஒரு பாக்ஸ். 1 அடி சாட்டையில ஒரு பாக்ஸ். 3.5 லட்சுமியில 5 பாக்கெட்டு. 4-5 லட்சுமியில ஒரு பாக்கெட்டு. 2.75 குருவியில 5 பாக்கெட்டு. ஸ்கூபி டூ ஃபவுண்டன், இது ஒரு ஃபேன்சி ஃபவுண்டன், அதுல ஒரு பீஸ். ஸ்டோன்ல ஒரு பாக்ஸ். அசார்டட் கார்ட்டூன்ஸ்ல ஒரு பாக்ஸ், இதுல வந்து உள்ள 10 பீசஸ் இருக்கும். அப்புறம் பட்டர்ஃப்ளை, இதுல ஒரு பாக்ஸ். சக்கரம் பிக்ல ஒரு பாக்ஸ், இதுல உள்ள 10 பீசஸ் இருக்கும்.
சக்கரம் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ். இது பாத்தீங்கன்னா சக்கரம் ஸ்பெஷல் வந்து இது பிளாஸ்டிக் பட்டன் வச்சது, அந்த சக்கரத்துல ஒரு பாக்ஸ். பம்பரம் ஒரு பாக்ஸ். கேலக்ஸி 5 in 1 தீப்பெட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள 5 பாக்ஸ் இருக்கும், ஒவ்வொன்றும் ஒரு கலர். சில பேர்ல என்ன பண்ணுவாங்க, இதுல ஒரு பாக்ஸ் போட்டுட்டு அது ஒரு கவுண்டா காட்டுவாங்க. நம்ம அப்படி கிடையாது, இந்த 5 கொண்ட பாக்ஸே வந்து ஒரு கவுண்டா வச்சிருக்கோம். ஸோ இந்த 45 ஐட்டத்துல இது ஒரு ஐட்டம். ஃபிளவர் பாட் அசோகா, பெரிய பெரிய ஃபிளவர் பாட், அதுல ஒரு பாக்ஸ். ஃபிளவர் பாட் பிக்ல ஒரு பாக்ஸ். ஃபிளவர் பாட் ஸ்மால்ல ஒரு பாக்ஸ். ஃபிளவர் பாட் ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ். இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் ஃபிளவர் பாட்ஸே 4 ஃபிளவர் பாட்ஸ் வந்துரும். அதே மாதிரி சக்கரத்துல 4 பாக்ஸ் வந்துரும். அதாவது பாம், பெரிய பாம்ல ஒரு பாக்ஸ். ஸ்கை விங்ஸ்னு இது வந்து சோட்டா ஃபேன்சி பைப், அதுல ஒரு பாக்ஸ். உள்ள 5 பீசஸ் இருக்கும் அதுல. இது வந்து 1 இன்ச் சோட்டா ஃபேன்சி 1 இன்ச் பைப்பு, அதுல ஒரு பாக்ஸ். அப்புறம் 2 இன்ச் ஃபேன்சி பைப்பு, இது வந்து 3 கொண்ட பீஸ், 3 பீசஸ் உள்ளது. இதுல வந்து ஒவ்வொன்றும் ஒரு கலர்ல இருக்கும். நீங்க ஃபயர் பண்ணும்போது உள்ள வந்து ஒவ்வொன்றும் ஒரு கலர்ல வரும். அப்புறம் இது ஒரு சோட்டா ஃபேன்சி பைப்பு, சவுண்ட் ஷாட்ஸ்னு சொல்லுவாங்க, அதுல வந்து சில்வர் கலர்ல உள்ளது. இது வந்து மணி இன் தி பேங்க்னு சொல்லி ஃபேக் நோட்ஸ் வருது. இந்த பாம் வந்து நீங்க பொறுத்தீங்கன்னா ஃபேக் நோட்ஸும் கலர் பேப்பர்ஸும் வரும். அதுல ஒரு பீஸ். அப்புறம் புல்லட் பாம்ல ஒரு பாக்ஸ். எமரால்டுன்னு ஒரு சின்ன பாப்ஸ், அதுல ஒரு பாக்ஸ். பாம் மாத்திரையில ஒரு பண்டில், உள்ள வந்து 10 பாக்ஸ் இருக்கும், ஒவ்வொன்றும் 5 5 பீஸ் இருக்கும். இது வந்து கலர் ரேஞ்ச்னு சொல்லி ஒரு சின்ன ஃபவுண்டன், ஃபேன்சி ஃபவுண்டன், மல்டி கலர்ல வர்ற ஃபவுண்டன், அதுல ஒரு பாக்ஸ், உள்ள 5 பீசஸ் இருக்கும் அதுல. அப்புறம் இந்த 3000 ருபீஸ் பேக்ல ஒரு 30 ஷாட்ஸ் ஒன்று கொடுத்துரும். ஸோ இது வந்து ஒரு மல்டி கலர் வித் கிராக்லிங் உள்ள 30 ஷாட்ஸ். ஸோ மொத்தம் பாத்தீங்கன்னா 45 ஐட்டம் இருக்கு இதுல. இது வந்து எல்லாமே காம்போவா மிக்ஸ் பண்ணிருப்போம். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ வந்து ஃப்ளவர் பாட்ஸ்ல ஒரு 5 பாக்ஸ், சக்கரத்துல ஒரு 5 box, short items, pipe item, sparklers எல்லாமே கலந்து கொடுத்துருப்போம். எல்லாமே ஜாஸ்தியாகவும் கொடுத்துருக்கோம். ஸோ இது நீங்க உங்களுக்கு இந்த பேக் வேணும்னா நீங்க நம்ம இதுல வெப்சைட்லயோ இல்லை ஃபோன்லயோ கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். நம்ம அடுத்த பாக்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது வந்து 5000 ருபீஸ் இது ஹல்க் பேக். இதுல வந்து மொத்தம் 57 ஐட்டம் இருக்கு. இதுல வாங்க நான் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன், என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு காட்டுறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த 57 ஐட்டமே வந்து எல்லாம் காம்போவா மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கோம். ஃபேன்சி ஐட்டம்ஸ், ரெகுலர் ஐட்டம்ஸ், இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வரும். கொஞ்சம் பெரிய ஐட்டம்ஸ் இருக்கும். 3000 பேக்கோட இதுல கொஞ்சம் பெரிய ஐட்டம்ஸ் இருக்கும். வாங்க பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர் கம்மி மத்தாப்புல சாதா கிராக்லிங் ரெண்டுலயும் ஒரு ஒரு பாக்ஸ் வந்துடும். அப்புறம் ஃபேன்சி வீல், சோனிக் வீல்ல ஒரு பாக்ஸ். இதுல வந்து 50 சென்டிமீட்டர் கம்மி மத்தாப்பு பெரிய டியூப், அது ஒரு பாக்ஸ் வந்துடும், ஒரு ஃபுல் டியூப் வந்துடும். அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா 5000 ருபீஸ் காம்போ பேக்ல வந்து ஒரு 5 in 1 இது ஃபவுண்டன். இது வந்து டாம் அண்ட் ஜெரின்னு சொல்லுவாங்க. இது 5 in 1 எப்படின்னா ஒவ்வொன்றும் ஒரு colour, silver, gold, red and green, red, green, அது மாதிரி மொத்தம் 5 இருக்கும். ஒவ்வொன்றும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான், தனித்தனியா வச்சுக்கலாம். ஸோ இது வந்து இது ஒரு ஃபேன்சி ஃபவுண்டன். அப்புறம் 12 சென்டிமீட்டர் பென்சில். இதுல பாத்தீங்கன்னா 12 சென்டிமீட்டர்ல வந்து கிராக்லிங் இது ஸ்பார்க்லர்ஸ். இது வந்து 5 பாக்ஸ் வந்துடும். இது வந்து ஒரு ஃபுல் பண்டிலாவே கொடுத்துருப்போம். ஸோ 5 பாக்ஸ்னா ஒவ்வொரு பாக்ஸ்லயும் 10 10 பீஸ் இருக்கும். அது ஒரு ஃபுல் பண்டில். அப்புறம் 15 சென்டிமீட்டர்ல பாத்தீங்கன்னா இது கிராக்லிங், கிரீனு, சாதா, இது எல்லாத்துலயும் 2 2 பாக்ஸ் ஒரு ஒரு பண்டில் போட்டுருவோம்.
அப்புறம் 7 shot diamond robot silver கலர்ல வரும், அது ஒரு பாக்ஸ். 4 இன்ச்சு கோல்டு லட்சுமியில ஒரு பேக்கெட்டு. இது வந்து ஜில் ஜில் சாட்டை. இது வந்து சாட்டை நார்மல் சாட்டை தான், ஆனா பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா இருக்கும், மடிச்சு இருக்காது. இது வந்து 2 அடி உள்ளது. இது வந்து நம்ம சக்கரம், ஃபிளவர் பாட்டு இதெல்லாம் ஃபயர் பண்றதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அதுல ஒரு பேக்கெட்டு, உள்ள 10 பீஸ் இருக்கும் அதுல. அப்புறம் ட்ரை கலர் கோட்டி, அதுல ஒரு பாக்ஸ். இது வந்து மல்டி கலர் ஃபங்க்ஷன் உள்ள ஃபவுண்டன் உள்ள இது. இது பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா red colour, green colour, yellow கலர்ல பால்ஸ் பால்ஸா வரும். ஸோ அந்த மாதிரி உள்ள ஒரு ஃபங்க்ஷன். அப்புறம் டீலக்ஸ் தீப்பெட்டி 5 in 1 தீப்பெட்டியில ஒரு பாக்ஸ். இதுல வந்து உள்ள வந்து 5 தீப்பெட்டி இருக்கும், ஒவ்வொன்றையும் 10 10 பீஸ் இருக்கும், ஒவ்வொன்றும் ஒரு கலர். 15 சென்டிமீட்டர் ரெட்ல 2 பாக்ஸ். லூனிக் எக்ஸ்பிரஸ் பெரிய ராக்கெட், இருக்கிறதுலே பெரிய ராக்கெட், அதுல ஒரு ஃபுல் பாக்ஸ், உள்ள வந்து 10 பீஸ் இருக்கும். 1 இன்ச் சோட்டா ஃபேன்சி பைப்ல ஒன்னு. சக்கரம் டீலக்ஸ்ல ஒரு பாக்ஸ். டிஜிட்டல் வாலா, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாலா ஐட்டம்ஸ்லாம் இப்ப பேன் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்குண்டான ஆல்டர்னேட்டிவ் இது. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு 5000 வாலாக்கு ஈக்குவலான ஒரு ஐட்டம். ஸோ இதை பொறுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1.25 நிமிஷம் டைம் இருக்கும். அது டே டைம்லையும் யூஸ் பண்ணலாம், நைட் டைமும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி உள்ள ஒரு இது ஃபங்க்ஷன் உள்ளது. பம்பரம் ஒரு பாக்ஸ். 12 சென்டிமீட்டர் சாதால ஒரு பண்டில், உள்ள வந்து 5 பாக்ஸ் இருக்கும், ஒவ்வொன்றிலையும் 10 10 பீஸ் இருக்கும். இதுல வந்து ஒரு இது 4 இன்ச்சு லட்சுமி வந்து ஒரு ஃபுல் கட்டாவே கொடுத்துருவோம். 10 பீஸ், 10 பேக்கெட் இருக்கும் அதுல. அப்புறம் விஸ்லிங் சக்கர், இது ஒரு ஃபேன்சி சக்கரம். விஸ்லிங் சக்கரங்கிறது இது வந்து உள்ள 2 பீஸ் இருக்கும், ரெட் அண்ட் கிரீன்ல வரும், விஸ்லிங் சவுண்டோட வரும். கிங் கோப்ரா, அதாவது 5 ரூபா மாத்திரை சைஸ்ல உள்ள, 5 ரூபா காயின் சைஸ்ல உள்ள இது பாம் மாத்திரை. 4 அடி சாட்டையில ஒரு பாக்ஸ், பட்டர்ஃபிளைல ஒரு பாக்ஸ், கிளாசிக் பாம் பெரிய பாம்ல ஒரு பாக்ஸ், 1 அடி சாட்டையில ஒரு பாக்ஸ், ஃபிளவர் பாட் கலர் கோட்டி பெரிய ஃபிளவர் பாட்ல ஒரு பாக்ஸ், சக்கரம் அசோகால ஒரு பாக்ஸ், புல்லட் பாம்ல ஒரு பாக்ஸ், ஃபிளவர் பாட் ஸ்பெஷல்ல ஒரு பாக்ஸ், 3 லட்சுமியில ஒரு பண்டில், உள்ள வந்து 10 பேக்கெட் இருக்கும். ஒவ்வொரு பேக்கெட்லயும் 5 5 பீஸ் இருக்கும். 2.75 குருவியில 5 பாக்கெட்டு, 30 சென்டிமீட்டர் ரெட்டு கிரீன் ரெண்டுலயும் ஒரு ஒரு பாக்ஸ், பாமாத்திர பண்டில்ல ஒரு பண்டில், சக்கரம் ஸ்பெஷல்ல ஒரு பாக்ஸ். இது எல்லாமே 10 பீஸ் கொண்டதுதான். அதே மாதிரி இப்போ இது பிஜிலியில வரி பிஜிலியில ஒரு பாக்கெட்டு, சிவப்பு பிஜிலியில ஒரு பாக்கெட்டு. இது வந்து சின்சான்னு சொல்லி இது வந்து இதுதான் தாஜ்மஹால் சரம் வந்துச்சுல, அந்த சரத்துக்கு பதிலாக இது ஆல்டர்னேட்டிவ். உள்ள வந்து 5 பீஸ் இருக்கும், சரம் மாதிரியே வெடிக்கும், சின்ன சரம் மாதிரியே வெடிக்கும். பாரிஸ் 2 in 1 ஃபவுண்டன்ல ஒன்று, 12 ஷார்ட் ஒரு பாக்ஸ், ஒரு piece. Peacock multi colour with crackling அதுல ஒரு பாக்ஸ்.
எமரால்டு சின்ன ஃபவுண்டன்ல ஒரு பாக்ஸ். இது கலர் லைன்ஸ்க்குன்னு இது ஒரு சின்ன ஃபவுண்டன், இந்த உயரத்துக்கு ஃபவுண்டன் வரும், மல்டி கலர்ல இருக்கும், அதுல ஒரு பாக்ஸ். இதெல்லாம் ஃபேன்சி ஃபவுண்டன்ஸ். இதெல்லாம் ஃபிளவர் பாட் பிக்ல ஒரு பாக்ஸ், ஃபிளவர் பாட் அசோகால ஒரு பாக்ஸ், ஸ்கூபி டூ ஃபேன்சி ஃபவுண்டன்ல ஒன்று, எலக்ட்ரிக் ஸ்டோன்ல ஒரு பாக்ஸ், 2 இன்ச்சு ஃபேன்சி பைப்ல ஒன்று. இது வந்து சிங்கிள் பைப்பு. அதே மாதிரி இது வந்து 2 இன்ச்சு 3 பீஸ் பைப்பு. இது அதே 2 இன்ச்சு தான், அது சிங்கிள் பைப்பு. இது வந்து 3 பீஸ் இருக்கும் உள்ள, அதுல ஒரு பாக்ஸ். அப்புறம் 3 இன்ச்சு ஃபேன்சி பைப்பு. இது வந்து நல்லா ஹைட் போகும், நல்லா ஒரு 2 போஸ்ட் ஹைட், அதாவது ஒரு 100 அடி ஹைட்டுக்கு போகும், போய் நல்லா குடம் மாதிரி விரிஞ்சு நல்லா டிஸ்பிளே வரும். அதுல ஒரு பீஸ். அப்புறம் 5 இன்ச்சு ஃபேன்சி பைப்பு. இதுவும் பெரிய பைப்பு, நல்லா நல்லா ஹைட் போகும், போய் குடம் மாதிரி விரிஞ்சு நல்ல இது வரும். இந்த மாதிரி தென்னங்கீத்து மாதிரி டிஸ்பிளே வரும். இதுல ஒரு நாலு பைப் இருக்கு நம்மகிட்ட, அதுல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நம்மளுக்கு வரும். அப்புறம் மணி இன் தி பேங்க்னு சொல்லி ஃபேக் நோட்ஸ் வர்ற பாம் ஒன்று. அப்புறம் இதுல வந்து ஒரு 30 ஷர்ட் மல்டி கலர் வித் crackling, இது ஒன்று சேர்ந்து வந்துடும். இதுல வந்து மொத்தம் 57 ஐட்டம் இருக்கு. இது ஒரு 4 to 5 members உள்ள ஃபேமிலி, ஒரு 2 கிட்டு 3 கிட்டு வச்சிருக்கிற ஃபேமிலியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஃபேன்சி ஐட்டம்ஸ், ஸ்பார்க்லர்ஸ், சாட்டை எல்லாமே சஃபிஷியண்டா இருக்கும். எல்லாம் ஒரு தீபாவளி நல்லா என்ஜாய் பண்றதுக்கு, ஒரு ஃபுல் டே என்ஜாய் பண்றதுக்கு, டே டைமா இருக்கட்டும் இல்ல நைட் டைமா இருக்கட்டும் என்ஜாய் பண்றதுக்கு உண்டான கிராக்கர்ஸ் எல்லாமே இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வந்து 7000 ருபீஸ் பேக் வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். நம்ம இப்போ அடுத்து பார்க்க போறது வந்து Iron Man 7000 rupees Iron Man pack. இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் 70 ஐட்டம்ஸ் இருக்கும். நான் வாங்க இதை அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். இது பாக்ஸ் பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு பெரிய பாக்ஸா இருக்குன்னு. இதுல மொத்தம் 70 ஐட்டம்ஸ் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து 50 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்புல ஒரு டியூப். அதே மாதிரி 30 சென்டிமீட்டர் எல்லாத்துலயுமே ஒரு ஒரு பாக்ஸ் வந்துடும். சாதா, கிராக்லிங், ரெட், கிரீன் எல்லாத்துலயும் ஒரு ஒரு பாக்ஸ். அப்புறம் இதுல வந்து மெகா சைஸ் ட்ரைகலர் கோட்டி. இதுல வந்து நல்லா இருக்கிறதுலே பெரிய சைஸ். இது வந்து டைமிங் நல்லா இருக்கும். ஒவ்வொரு பீஸ்க்குமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 to 20 seconds timing இருக்கும். ஸோ அது மாதிரி உள்ள ஃபைவ் பீசஸ் இருக்கும். இது எல்லாமே மல்டி கலர் ஃபங்க்ஷன் உள்ளது. அது மாதிரி ஒரு ட்ரைகலர் கோட்டி. அப்புறம் 15 சென்டிமீட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 4 ரெட், கிரீன், கிராக்லிங், சாதா எல்லாத்துலயுமே ஒரு ஒரு பண்டில், அதாவது எல்லாத்துலயும் உள்ள ரெண்டு ரெண்டு பாக்ஸ் இருக்கும். ஒவ்வொன்றுலையும் 10 10 பீஸ். 5 மேன் ஆர்மி டீலக்ஸ் தீப்பெட்டியில ஒரு பாக்ஸ், உள்ள வந்து 5 பாக்ஸ் இருக்கும். அப்புறம் 12 சென்டிமீட்டர்ல, சாரி 10 சென்டிமீட்டர்ல கிராக்லிங் சாதா ரெண்டுலயும் ஒரு ஒரு பண்டில், உள்ள வந்து 5 பாக்ஸ் இருக்கும். ஜில் ஜில் சாட்டையில ஒரு பாக்கெட்டு, 1 அடி சாட்டையில ஒரு, சாரி 4 அடி சாட்டையில ஒரு பாக்ஸ், சோனிக் வீல் ஃபேன்சி வீல்ல ஒரு பாக்ஸ், லூனிக் ராக்கெட்ல ஒரு பெரிய ராக்கெட்ல ஒரு பாக்ஸ். இது வந்து பிஸ்டல் 5Gன்னு சொல்லி உள்ள வந்து 2 கன் இருக்கும், கன் ஷேப்ல இருக்கும். இதை நீங்க ஃபயர் பண்ணீங்கன்னா கன்ஸ்ல இருந்து எப்படி இது வருதோ, புல்லட்ஸ் எல்லாம் ஃபயர் ஆகுதோ அது மாதிரி இதுல வந்து ஸ்டார் ஸ்டார்ஸா வரும். இதுவும் பிள்ளைங்க விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இதுவும் ஃபேன்சி டார்ச் தான், மேஜிக் லைட்னு சொல்லி ரெட் அண்ட் கிரீன் கலர்ல வரும் வித் கிராக்லிங் ஃபங்க்ஷனோட. உள்ள வந்து 3 பீஸ் இருக்கும். இதெல்லாம் ஃபேன்சி டார்ச்சஸ். அதுக்கப்புறம் peacock multi colour with crackling அதுல ஒரு பாக்ஸ், சக்கரம் டீலக்ஸ்ல ஒரு பாக்ஸ், இது வந்து ட்வீக்ஸ்னு சொல்லி இது ஒரு மல்டி கலர் ஃபங்க்ஷன் உள்ள ஃபவுண்டன். இதுல உள்ள 5 பீஸ் இருக்கும். இதுவும் நல்ல டைமிங் இருக்கும். நைட்டு என்ஜாய் பண்றதுக்கு நல்லா இருக்கும். கிரீன் பாம்ல ஒரு பாக்ஸ். இது வந்து நல்லா பெரிய பாம்ல ஒரு பாக்ஸ். ஷின்ஷான் தாஜ்மஹால் வெடி மாதிரி உள்ளதுல உள்ள 5 பீஸ் இருக்கும். அதுல ஒரு பாக்ஸ். ராக்கெட் பாம் ஒரு பாக்ஸ். இதுல வந்து 2 ராக்கெட் வந்துடும். இந்த 7000 ருபீஸ் காம்போ பேக்ல வந்து லூனிக் ராக்கெட் ஒன்று, ராக்கெட் பாம் ஒன்று வந்துடும். அப்புறம் ஹெலிகாப்டர். இந்த 7000 ருபீஸ் பேக்ல ஹெலிகாப்டர். இது வந்து கிரீன் கலர்ல ஃபயர் ஆகி மேல ஹெலிகாப்டர் மாதிரி பறக்கும். அந்த மாதிரி உள்ள ஒரு ஃபங்க்ஷன். இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கா உள்ள ப்ராடக்ட்ஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சவுண்ட் ஷாட்ஸ்ல டைமண்ட் ரோபோ சில்வர் கலர்ல உள்ளது. சக்கரம் ஸ்பெஷல்ல ஒரு பாக்ஸ். சக்கரம் அசோகால ஒரு பாக்ஸ். ஃபிளவர் பாட் அசோகால ஒரு பாக்ஸ். தண்டர் பாம் முத பார்த்தது வந்து நம்ம கிரீன் பாம் பார்த்தோம், அதுவும் பெரிய பாம் தான். அதுக்கும் பெரிய சைஸ்ல உள்ள தண்டர் பாம். இதுல பெரிய பாம், பெரிய பெரிய சைஸ்ல உள்ள பாமே 2 பாக்ஸ் வந்துடும். அப்புறம் டிஜிட்டல் வாலால ஒரு பாக்ஸ், பட்டர்ஃபிளைல ஒரு பாக்ஸ், விசிலிங் சக்கர் ரெட் அண்ட் கிரீன்ல ஒரு பாக்ஸ், கிங் கோப்ரா பெரிய சைஸ் பாம் மாத்திரை ஒரு பாக்ஸ், டாம் அண்ட் ஜெரின்னு சொல்லி 5 பீஸ் பாம் ஃபவுண்டன். இது ஒவ்வொன்றும் ஒரு கலர், அதுல ஒரு ஃபுல் இது. கலர் ரேஞ்சுன்னு சொல்லி சின்ன ஃபவுண்டன், மல்டி கலர் ஃபவுண்டன், அதுல ஒரு box. Mega size siren, musical siren உள்ள 3 பீஸ் இருக்கும். இது கிரீன் கலர்ல ஃபவுண்டன் மாதிரி வந்து அதே நேரம் விசிலிங் சவுண்டோட வரும். ஸோ அதுல ஒரு பாக்ஸ். இது எல்லாமே 7000 ருபீஸ் பாக்ஸ்ல எக்ஸ்க்ளூசிவா வர்றது. 12 சென்டிமீட்டர் ரெட்ல ஒரு பாக்ஸ். அப்புறம் கோல்டன் குளோப்னு சொல்லி நம்ம கலர் ரேஞ்ச் மாதிரி இது ஒரு சின்ன ஃபவுண்டன் தான். இது வந்து கோல்டு கலர்ல வரும். கோல்டு கலர் ஷிம்மரிங்கா வரும். ஸோ அதுல பொறி பொறியா வர்றது, அதுல ஒரு பாக்ஸ். இது வந்து பீகாக் ஃபெதர்ஸ்ன்னு சொல்லி இது ஒரு புது ஐட்டம். இதுவும் ஃபவுண்டன் தான். இவ்வளவு பெரிய ஃபவுண்டனா நம்ம இப்ப தோல் உயரத்துக்கு வர்ற ஃபவுண்டன். இது பாத்தீங்கன்னா மயில் ரெக்க எப்படி இருக்கும் அது மாதிரி அந்த மாதிரி ஃபவுண்டன். இது வந்து அந்த அந்த ஷேப்ல வரும். இது 12 சென்டிமீட்டர் கிரீன்ல ஒரு பாக்ஸ். 4 இன்ச்சு கோல்டு லட்சுமியில ஒரு பாக்கெட்டு. தாமாத்திரையில ஒரு பண்டில். மணி இந்த பேங்க்னு சொல்லி ஃபேக் நோட்ஸ் வர்ற பாம், அதுல ஒரு box. Paris tower 2 in 1 function உள்ள ஒரு ஃபவுண்டன். 12 சென்டிமீட்டர் இது பென்சில்ல ஒரு பாக்ஸ். சக்கரம் பிக் ஒரு பாக்ஸ். சக்கரம் சாரி ஃபிளவர் பாட் ஸ்பெஷல்ல ஒரு பாக்ஸ். ஃபிளவர் பாட் பிக்ல ஒரு பாக்ஸ். பம்பரம் ஒரு பாக்ஸ். இது வந்து ஆரஞ்சு லட்சுமி. இது இந்த 7000 ருபீஸ் பேக்லயும் 10,000 ருபீஸ் பேக்லயும் வரும். இந்த லட்சுமி இப்படி பாத்தீங்கன்னாலே தெரியும், கை அகலத்து இருக்கும். இது வந்து நல்லா ஆரஞ்சு லட்சுமி, நல்லா அரடி உயரம் உள்ளது, நல்ல பேப்பர் உள்ள, அதே மாதிரி நல்லா சவுண்டும் இருக்கும். அப்புறம் 3 லட்சுமியில ஒரு பண்டில் 10 பாக்கெட்டு. 4 இன்ச்சு லட்சுமியில ஒரு பண்டில் 10 பாக்கெட்டு. 2 இன்ச்சு ஃபேன்சி பைப்ல ஒரு பைப்பு. 1.5 சாட்டையில 10 பீஸ் கொண்டதுல ஒரு பாக்ஸ். எமரால்டு ஃபேன்சி ஷவர்ல ஒரு பாக்ஸ். எலக்ட்ரிக் ஸ்டோன்ல ஒரு பாக்ஸ். பிஜிலி 2 பாக்கெட்டு, சிவப்பு ஒன்று, வரி பிஜிலியில் ஒன்று. 12 ஸ்டார் ரைடர். இது வந்து 12 ஸ்டார் பாம் தான், சாரி 12 ஸ்டார் தான். இது வந்து மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா கிராக்லிங்கோட போகும். ஸோ இது வந்து 12 ஸ்டார் ரைடர், அதுல ஒரு பாக்ஸ். 1 இன்ச்சு ஃபேன்சி பைப்ல ஒன்று. ஸ்கூபி டூ ஃபேன்சி ஃபவுண்டன்ல ஒன்று.
ஃப்ளவர் பாட் கலர் கோட்டி ஒரு பாக்ஸ் 10 பீஸ் கொண்டது. 2.75 குருவியில் ஒரு 5 பாக்கெட்டு. 2 இன்ச்சு 3 பீஸ் ஃபேன்சியில் ஒரு பாக்ஸ். இதுல வந்து உள்ள 3 பீஸ் இருக்கும் 2 இன்ச்சில். அடுத்து 3 இன்ச்சு ஃபேன்சி பைப்பு, இதுவும் நல்லா ஹைட்டு போகும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா 3.5 ஃபேன்சி பைப்பு. ஸோ இதுல வந்து 2 inch fancy pipe single pipe ஒன்று வந்துடும். 2 இன்ச்சு 3 பீஸ் பைப்பு, ஒரு 3 இன்ச் ஃபேன்சி பைப்பு, 3.5 பைப்பு, அப்புறம் 5 இன்ச்சு பைப்பு. ஸோ இதுல ஃபேன்சி பைப்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் வந்து 7 to 8 pieces வந்துருது. இது போக இதுல வந்து ஒரு 60 ஷாட், 60 ஷாட் வந்து மல்டி கலர் வித் கிராக்லிங், இது ஒன்று சேர்ந்து வந்துடும். ஸோ இதுல வந்து மொத்தம் 70 ஐட்டம்ஸ் இருக்கு. இந்த 7000 ருபீஸ் பேக்ல வந்து 70 ஐட்டம்ஸ் இருக்கு. இது நல்லா ஒரு 7 to 8 members இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து நல்லா சஃபிஷியன்டா இருக்கும். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் பெரிய ஐட்டம்ஸ். பைப் ஐட்டமே நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், மொத்தம் ஒரு 7 to 8 items வச்சிருப்போம். எல்லா சைஸ்லயும் ஒரு ஒரு பீசஸ், 2 இன்ச்சு, 3, 3.5, 5 இன்ச்சு. ஸோ ஷார்ட் ஐட்டம்ஸ்ல பாத்தீங்கன்னா 60 ஷார்ட்ஸ், 12 ஷார்ட்ஸ், இது எல்லாமே சேர்ந்து வந்துருது. அதே மாதிரி ஃபேன்சில பாத்தீங்கன்னா ஃபேன்சி சக்கரத்துல 2 ஐட்டம், நார்மல் சக்கரத்துல 4 பாக்ஸ், ஃபிளவர் பாட்ல 4 பாக்ஸ், ஃபேன்சி ஃபவுண்டன்ஸ்ல பாத்தீங்கன்னா அதுல ஒரு 4 ஐட்டம். இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி வந்துரும். ஸோ உங்க ஃபேமிலிக்கு எல்லாமே நல்லா சஃபிஷியன்டா இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ற மாதிரி உள்ள ஐட்டம்ஸும் இருக்கும். நம்ம அடுத்து வந்து 10,000 ருபீஸ் காம்போ பேக் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம இப்ப பார்க்க போறது வந்து 10,000 ருபீஸ் காம்போ பேக். இந்த காம்போ பேக் பேர் வந்து அவெஞ்சர்ஸ் பேக். இதுல வந்து மொத்தம் நம்ம வந்து 81 ஐட்டம்ஸ் வச்சிருக்கோம். இது வாங்க நான் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். உங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் பெட்டி எவ்வளவு பெரிய பெட்டியா இருக்குன்னு பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி ஃபுல்லா மேல வரைக்கும் ஃபுல்லா ஐட்டம்ஸ் தான் வச்சிருப்போம். ஹாலோவாவே இருக்காது. இது பாத்தீங்கன்னாலே தெரியும் ஃபுல்லா ஐட்டம்ஸ் தான். இது நம்மளோட பிரீமியம் பாக்ஸ். இதுல பாத்தீங்கன்னா 50 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு ஒரு டியூப் வந்துரும். லூனிக் எக்ஸ்பிரஸ் பெரிய ராக்கெட்ல ஒரு பாக்ஸ். இதுல வந்து எக்ஸ்க்ளூசிவா 10,000 ருபீஸ் பேக்லேயே வந்து பாத்தீங்கன்னா மியூசிக்கல் ராக்கெட். இது வந்து பாத்தீங்கன்னா ராக்கெட் தான், ஆனா மேல போறது வந்து விசிலிங் சவுண்டோட போகும். இது ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஐட்டம். அதே மாதிரி 4x4 wheel, இது ஒரு ஃபேன்சி சக்கரம் வீல். இது எப்படி சுத்தம்னா லோட்டஸ் தாமரை எப்படி விரிஞ்சிருக்கு அது மாதிரி இந்த சக்கரம் பொறுத்துனா வரும். உள்ள 5 பீஸ் இருக்கும். இது 10,000 ருபீஸ்ல வர எக்ஸ்க்ளூசிவ் ஐட்டம். அதே மாதிரி பிஸ்டல் 5G நம்ம 7,000 ருபீஸ் பேக்லேயே பார்த்தோம். இது பாத்தீங்கன்னா 2 கன் இருக்கும், பிள்ளைங்க என்ஜாய் பண்றது. 4 அடி சாட்டில ஒரு பாக்ஸ், 15 சென்டிமீட்டர் கிரீன்ல 2 பாக்ஸ், எலக்ட்ரிக்ல 2 பாக்ஸ். அதே மாதிரி இது வந்து 10,000 ருபீஸ் பேக்ல வர எக்ஸ்க்ளூசிவ் ஐட்டம் பாப்கார்ன் பென்சில். இது வந்து உள்ள 5 பீஸ் இருக்கும். நீங்க ஃபயர் பண்ணீங்கன்னா வர்றது பாத்தீங்கன்னா முன்னாடி பாப்கார்ன் வெடிச்சா எப்படி சட சடன்னு அடிக்குது அது மாதிரி வரும். அது சக்கரம் டீலக்ஸ்ல ஒரு பாக்ஸ், 15 சென்டிமீட்டர் கிராக்லிங்ல 2 பாக்ஸ், கிங் கோப்ரா பெரிய பாம் மாத்திரையில ஒரு பாக்ஸ், 15 சென்டிமீட்டர் ரெட்ல 2 பாக்ஸ், 12 சென்டிமீட்டர் சாதால 5 பாக்ஸ் ஒரு ஃபுல் பண்டில், சோனிக் ஃபேன்சி வீல்ல 1, கலர் ஸ்ட்ரிங்ஸ் இதுவும் 10,000 ருபீஸ் காம்போ பேக்ல வர எக்ஸ்க்ளூசிவ் ஐட்டம். இது ஃபேன்சி சாட்டை, அதுல ஒரு பாக்ஸ். அதே மாதிரி இதுவும் பாத்தீங்கன்னா super deluxe flower pot, super deluxe இருக்கிறதுலே பெரிய சைஸ் ஃபிளவர் பாட். இதுல உள்ள 5 பீஸ் இருக்கும். ஒரு ஃபிளவர் பாட்டுக்கு நல்ல டைமிங் இருக்கும், ஒரு 20-25 செகண்ட்ஸ் டைமிங் இருக்கும். இது வந்து 10,000 ருபீஸ் காம்போ பேக்ல மட்டும் தான் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி 10,000 ருபீஸ் காம்போ பேக்ல எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய ஐட்டமா இருக்கும். அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா கோல்டன் ஃபிளைஸ்னு ஒரு சின்ன சோட்டா ஃபேன்சி. இது ஃபயர் ஆகி பாத்தீங்கன்னா மேல வந்து உங்களுக்கு ஃபிளைஸ் பறந்தா எப்படி இருக்கும், பீஸ் பறந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி கோல்டு கலர்ல வரும். மெகா சைஸ் ட்ரை கலர் கோட்டியில ஒரு பாக்ஸ். மெகா மியூசிக்கல் சேர் 3 பீஸ் கொண்டதுல ஒரு பாக்ஸ். இதுவும் அதே மாதிரி 10,000 ருபீஸ் பேக்ல மட்டும் தான் வரும். இது வந்து லேப்டாப் மாடல். இது பாத்தீங்கன்னா உள்ள 10 பாக்ஸஸ் இருக்கும், மேட்சஸ். அது ஒவ்வொன்றும் ஒரு கலர். இந்த 10 பாக்ஸஸ்ல ஈச் ஒன் கலர். அதே மாதிரி உள்ள வந்து 10 பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸ்லயும். Tom and Jerry 5 in 1 fancy ஃபவுண்டன்ல ஒன்னு. அதே மாதிரி இது வந்து டால்ஸ்ன்னு சொல்லி 2 in 1 fancy fountain. மொதல் ஒரு ஃபவுண்டன் வரும், அடுத்து இன்னொரு ஃபவுண்டன் வரும். அது மாதிரி ஒரு ஃபேன்சி ஃபவுண்டன். இதுல அந்த அதே மாதிரி 10,000 ருபீஸ் பேக்ல வந்து இந்த மாதிரி நிறைய 2 in 1 functions உள்ளது, 3 in 1 functions உள்ளதெல்லாம் நிறைய இருக்கு இதுல. அதே மாதிரி ஹெலிகாப்டர்ல ஒரு பாக்ஸ், தண்டர் பாம்ல ஒரு பாக்ஸ், சக்கரம் ஸ்பெஷல்ல ஒரு பாக்ஸ், சின்சான்ல ஒரு பாக்ஸ், 4-5 லக்ஷ்மியில ஒரு கட்டு, பீகாக் மல்டி கலர் வித் கிராக்லிங்ல ஒரு பாக்ஸ், ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல்ல ஒரு பாக்ஸ். இது அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது ஒரு புது ஐட்டம், வாட்டர் குயின் சொல்லி. இது வந்து கிரவுண்ட் லெவல்ல ஃபயர் பண்றதுதான். இது இந்த இடத்துல ஃபயர் பண்ணீங்கன்னா நல்ல பெரிய ஃபவுண்டனா வரும். ஆனா இந்த ஃபவுண்டன் வந்து டச் ஃப்ரீ ஃபவுண்டன், கோல்ட் பைரர்ல யூஸ் பண்றது. இந்த ஃபவுண்டனை நீங்க டச் பண்ணீங்கன்னா எதுவுமே செய்யாது, உங்க கையில பட்டாலும் ஒண்ணுமே ஆகாது. அந்த மாதிரி உள்ள ஒரு ஃபவுண்டன். சக்கரம் பிக்ல ஒரு பாக்ஸ். அதே மாதிரி இந்த டின்னும் பாத்தீங்கன்னா 10,000 ருபீஸ் பேக்ல மட்டும் தான் வரும். இது வந்து pop and flex, star and flex ரெண்டு இருக்கு, அதுல ஏதாவது ஒன்று வரும். இது பாத்தீங்கன்னா ஃபயர் பண்ணோடனே பாப்கார்ன் வெடிக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபவுண்டனா வரும். ஆரஞ்சு லட்சுமியில 2 பாக்கெட் வந்துடும். 12 சென்டிமீட்டர் கிளிட்டரிங் கிராக்லிங்ல ஒரு ஃபுல் கட்டு, ஃபுல் பண்டில் 5 பாக்ஸ் வந்துடும். 4-5 கோல்டு லட்சுமியில 2 பாக்கெட்டு. அது மாதிரி இது பாத்தீங்கன்னா ஆரஞ்சு ஃபேன்சி பைப்பு. இது இருக்கிறதுலே பெரிய சைஸ் பைப்பு. இது வந்து எல்லா கடையிலயும் ரொம்ப இருக்காது, நம்ம கடையில இது இருக்கு. இதுல வந்து மொத்தம் 6 வெரைட்டிஸ் இருக்கு. இதுல ஒரு பீஸ் வந்து நம்ம இதுல வைக்கிறோம். இது பாத்தீங்கன்னா நல்லா ஹைட் போகும். இது வந்து ஒரு 150 ஃபீட் to 200 feet நல்லா மேல ஹைட் போய் விரிகிறது நல்ல பெரிய கொடையா விரிஞ்சு நல்ல ஃபேன்சியான ஃபங்க்ஷன்ஸ் வரும் இதுல இருந்து. அதுல ஒரு பீஸ் நம்ம போடுறோம். அது போக 30 சென்டிமீட்டர்ல கிரீனு, ரெட்டு, எலக்ட்ரிக் சாதா எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு.
ஃப்ளவர் பாட் கள்ளக்கோட்டியில ஒரு பாக்ஸ், பம்பரத்துல ஒரு பாக்ஸ், 30 சென்டிமீட்டர் கிராக்லிங்ல 2 box, fancy torch fire fight அதுல ஒரு பாக்ஸ். இது ஜுமாஞ்சின்னு சொல்லி இருக்கிறதுலே பெரிய பாம்பு. இந்த பாம் சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், என் உள்ளங்கை சைஸ்க்கு இருக்கும். இந்த மாதிரி பெரிய சைஸ், நல்ல இது கம்ப்யூட்டர் தெரிய உள்ளது. இது தண்ணியில பட்டாலும் ஒண்ணுமே செய்யாது, நல்லா வெடிக்கும். பெரிய பாம், இருக்கிறதுலே பெரிய பாம். அதே மாதிரி fancy fountain, colour rains, peacock feathers, golden globe. இதுல மூணுலயும் ஒரு ஒரு பாக்ஸ் உள்ள வந்து 5 5 பீஸ் இருக்கும். சின்ன ஃபவுண்டன் உள்ள ஃபங்க்ஷன் உள்ளது. ஃப்ளவர் பாட் அசோகால ஒரு பாக்ஸ், 5 இன்ச்சு டோரால ஒரு 5 பாக்கெட்டு. ஃப்ளவர் பாட் சாரி சக்கரம் அசோகால ஒரு பாக்ஸ், 7 ஷாட் டைமண்ட் ரோபோ சில்வர்ல ஒரு பாக்ஸ், கோல்டு லட்சுமியில 3 பாக்கெட். மொதல் 2 பாக்கெட் பார்த்தோம், இங்க 3 பாக்கெட், மொத்தம் 5 பாக்கெட். இந்த இருக்கு, மொத்தம் 5 பாக்கெட். பிஜிலில 2 பாக்கெட், சிவப்புல ஒண்ணு, வரி பிஜிலில ஒண்ணு. மணி இந்த பேங்க்னு சொல்லி ஃபேக் நோட்ஸ்ல ஒரு box. Paris tower 2 in 1 ஃபவுண்டன்ல ஒண்ணு, 3.5 லட்சுமி ஒரு ஃபுல் பாக்கெட், ஒரு ஃபுல் கட்டு, மொத்தம் 5, மொத்தம் 10 பாக்கெட் இருக்கும். ட்வீக்ஸ் மல்டி கலர் ஃபவுண்டன்ல ஒரு பாக்ஸ், விசிலிங் சக்கர் ரெட் அண்ட் கிரீன்ல ஒரு பாக்ஸ், பட்டர்ஃபிளைல ஒரு பாக்ஸ், டிஜிட்டல் வாலால ஒரு பாக்ஸ், 1 அடி சாட்டில 2 பாக்ஸ் வந்துடும். இந்த 10,000 பாக்ஸ்ல வந்து 2 பாக்ஸ் வரும். ஏன்னா இதுல வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்கிறனால உங்களுக்கு பொறுத்தருக்கு வேணுங்கிறதுக்காக 2 பாக்ஸ் கொடுத்துறோம். இதுவும் வந்து ஒரு 2 in 1 fountain உள்ளது, ஃபங்க்ஷன் உள்ளது. இது எப்படின்னா ஒரு ஃபவுண்டன் வந்துட்டு அதுக்கப்புறம் மேல போய் ஒரு ஷார்ட் வெடிக்கும். ஸோ இது வந்து ஒரு 2 in 1 function உள்ளது. இதுல வந்து 12 ஷாட்ஸ்ல 2 வரும். 12 ஷாட்ஸ்ல நார்மல் ஒன்னு, ரைடர் ஒன்னு. நார்மல் வந்து வெறும் கலரா வர்றது. இது வந்து 12 ஷாட் ரைடருங்கிறது கிராக்லிங் சவுண்டோட கிராக்லிங்கோட போய் மேல போய் வெடிக்கும். ஸோ அதுல 12 ஷாட்ஸ்ல 2 வந்துடும். எலக்ட்ரிக் ஸ்டோன் ஒன்னு, எமரால்டு பாப்ஸ்ல ஒன்னு, ஸ்கூபிடு ஃபவுண்டன்ல ஒரு பாக்ஸ், 2.75 குருவில 5 பாக்கெட்டு, போட்டோ ஃபிளாஷ்ல ஒன்னு, இதுவும் 10,000 ருபீஸ் பேக்ல வரும். அப்புறம் பாம் மாத்திரையில ஒரு பண்டில், 12 சென்டிமீட்டர் பென்சில்ல ஒரு பாக்ஸ், 2 இன்ச்சு ஃபேன்சி பைப்பு சிங்கிள் பைப்ல ஒரு பாக்ஸ், இது 3.5 ஃபேன்சி பைப்பு அதுல ஒரு பாக்ஸ், இது 3.5 நகரா சீரிஸ் அதுல ஒரு பைப்பு, 3 இன்ச்சு ஃபேன்சி பைப்ல ஒன்று, 2 இன்ச்சு 3 பீஸ் ஃபேன்சில ஒரு பாக்ஸ், 3 பீஸ் இருக்கும் அதுல. 1 இன்ச் ஃபேன்சி பைப்ல ஒன்று, 15 ஷாட் ஒன்று. முதல் ரெண்டு 12 ஷாட் பார்த்தோம். இதுல வந்து இன்னொரு 15 shot multi colour with crackling, அதுல ஒரு பாக்ஸ். அப்புறம் 60 shot multi colour with crackling, இதுல ஒரு பாக்ஸ். இதுல வந்து இப்போ நம்ம 10,000 ருபீஸ் பேக்ல வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியா ஒரு 30 ஷாட்ஸ் வந்து காம்ப்ளிமெண்டா கொடுத்துறோம். இது வந்து மொத்தம் 81 ஐட்டம் தான். இதுல வர ஐட்டம்ஸ் வந்து மொத்தம் 81. அதோட சேர்த்து ஒரு 30 ஷாட்ஸ் சேர்த்தோம்னா மொத்தம் 82 ஐட்டம்ஸ். இதை சேர்த்து இது மொத்தம் 82 ஐட்டம்ஸ். மொத்தம் வந்து இதுல வந்து 82 ஐட்டம்ஸ் இருக்கு. இது வந்து 10,000 ருபீஸ். இது வந்து ஒரு பெரிய பெரிய ஃபேமிலி, ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்காங்க, ஒரு 10 மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது நல்லா இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். இல்ல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து என்ஜாய் பண்ண போறாங்க, தீபாவளி என்ஜாய் பண்ண போறாங்கன்னா அவங்களுக்கு நல்லா எல்லா ஐட்டம்ஸ் இருக்கும். பாத்தீங்கன்னா ஷார்ட் ஐட்டம்ஸ்ல உங்களுக்கு வந்து மொத்தம் ஒரு 5 வெரைட்டிஸ் வந்துருது. அதுக்கப்புறம் பைப் ஐட்டம்ஸ்ல ஒரு 7-8 பைப்பு, பெரிய fancy pipe, 6 inch fancy pipe, நல்ல ஃபேன்சி ஐட்டம்ஸ், இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கும். இது எதுவும் புக் பண்ணணும், இந்த பேக்ல ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம கான்டாக்ட்ல வெப்சைட்ல பார்த்து புக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஃபோன் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணாங்கன்னா புக் பண்ணிக்கலாம். Thank you.
இப்போ வந்து நான் வந்து வெளியூர்ல இருக்கேன், மதுரை, கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி இடத்துல இருந்தா எப்படி சார் நான் வந்து உங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்றது?
சார் இப்போ இங்க டேரக்டா வர்றாங்கன்னா, சிவகாசிக்கு வர்றாங்கன்னா சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தான் சார்.
ஓகே
சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து டுவர்ட்ஸ் சாத்தூர் போறதுல 2 கிலோமீட்டர்ஸ் தூரத்துல பாரப்பட்டிங்கிற ஊர், அங்கதான் நம்ம ஷாப் இருக்கு.
okay sir. Okay,
Parapatti ஊர்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸ் உள்ள வந்தோம்னா நம்ம கடை.
shop name sir?
Shop name வந்து Dawn Pyro Park. Don Pyros இண்டஸ்ட்ரீஸ்ங்கிறது நம்மளோட கம்பெனி நேம்.
Okay
நம்ம கடை பேர் வந்து டான் பைரோ பார்க்.
okay okay
இங்க பாரப்பட்டியில யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, இங்க வந்துடலாம்.
சொல்லுவாங்க, வந்து இது பண்ணிக்கலாம்
இல்லைனாலும் நம்ம போன்ல கான்டாக்ட் பண்ணாலும் நம்ம போய் கூட்டு வந்துரும். பஸ்ல ஏதாவது வந்தாங்கன்னா நம்ம போய் கூட்டு வந்துருவோம் நம்ம.
சார். சரி, ஓகே சார். இப்போ என்னைக்கு வரைக்கும் சார் நாங்கள் வந்து கொரியர் ஆர்டர் போடலாம்?
சார் நாங்க இப்ப அசார்டட் ஐட்டம்ஸ் வந்து ரெகுலர் ஐட்டம்ஸ் வந்து சென்னை கோயம்புத்தூருக்கு வந்து அக்டோபர் 29 வரைக்கும் நம்ம ஆர்டர் புக் பண்ணுவோம் சார்.
29 வரைக்கும் போட்டுக்கலாம்.
ஆமா, தீபாவளி வந்து அக்டோபர் 31, அக்டோபர் 28, 29 வரைக்கும் நம்ம புக்கிங் பண்ணுவோம்.
ஓகே,
ஏன்னா நம்மளுக்கு அங்க வந்து நோன் டிரான்ஸ்போர்ட் இருக்கு, கொஞ்சம் சேஃபா செக்யூர்டா அங்க கொண்டு போய் சேர்த்துருவாங்க. பார்ட்டிஸ்க்கு கையில போய் சேர்ந்துரும். சென்னை அண்ட் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மத்த டிஸ்ட்ரிக்ட் மத்த இடங்கள் எல்லாமே வந்து அதர் ஸ்டேட் அனுப்புறது எல்லாமே அக்டோபர் 10ஆம் தேதியோட முடிச்சிரும்.
போய் சேர்ந்துருவோம். ஓகே சார்.
ஏன்னா October 10, 15க்கு மேல இங்க இருந்து டிரான்ஸ்போர்ட்ஸ் போகாது.
Okay sir.
ஸோ அதோட முடிஞ்சிரும்.
Okay,
இப்போ தமிழ்நாடு, விதின் தமிழ்நாடு, கேரளா, பெங்களூரு இந்த சர்க்கிளுக்கு மட்டும் அக்டோபர் 20ஆம் தேதி வரைக்கும் புக்கிங் பண்ணலாம்.
20 வரைக்கும் புக் பண்ணலாம்.
ஆமா, அக்டோபர் 20 வரைக்கும் புக்கிங் பண்ணுவோம்.
சரிங்க சார்.
ஏன்னா அப்படி அந்த 20ஆம் தேதியோட புக்கிங் முடிச்சா தான் நாங்க போட்டிருக்க பார்சல் எல்லாம் போய் சேர்றதுக்கு ஒரு 3 to 4 days ஆகும். அவங்க போய் கலெக்ட் பண்றது இந்த டைமிங் எல்லாம் வேணும்ல.
அந்த டைமிங் வரும். ஓகே
ஸோ அதனால அந்த மாதிரி நம்ம 20ஆம் தேதியோட புக்கிங் க்ளோஸ் பண்ணிடுறோம்.
ஓகே சார். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கொரியர் சர்வீஸ் இருக்குறீங்க. இப்போ நான் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணால் எவ்வளோ நாளில் சார் எனக்கு வந்து
சார் இப்போ நீங்க ஆர்டர் இன்னைக்கு போட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ள ஆஃப்டர்நூன் 2 o'clockல எனக்கு ஆர்டர் வந்துருச்சுன்னா நம்ம இன்னைக்கு டெஸ்பாச்ல அனுப்பிடுவோம்.
ஓகே, சரி சரி.
சேம் டே டெஸ்பாச்லேயே அனுப்பிடுவோம். ஆர்டர் பிளேஸ் பண்ணி பேமெண்ட் எல்லாம் பண்ணிட்டாங்கன்னா நம்ம சேம் டே இன்னைக்கு நைட் டெலிவரி டெஸ்பாச் நடக்கும், 9 o'clock நடக்கும்.
ஓகே,
அந்த டெஸ்பாச்ல நம்ம அனுப்பிடுவோம். இல்ல 2 o'clock மேல வந்துச்சுன்னா next day dispatch, next day டெஸ்பாச்ல பண்ணிடுவோம்.
next day உங்களுக்கு கொடுப்பீங்க.
டெஸ்பாச் பண்ணதுல இருந்து 1 or 2 days maximum.
1 or 2 days
ஆமா, மேக்ஸிமம் 2 days or 3 days. இப்போ சென்னை கொஞ்சம் அங்கிட்டு சேலம், கிருஷ்ணகிரி இந்த பக்கம்லாம் வந்து 3 days time எடுத்துக்குது.
எடுத்துக்குது.
ஆமா, அதாவது கடைசி நேரம். இப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப ஸ்டார்டிங் டைம்ல 1 or 2 டேஸ்ல போயிடும்.
Okay sir.
கடைசி நேரத்துல ஏன்னா இங்கே நிறைய பண்டில் சேர்ந்துறதுனால அவங்க இங்க ஒரு நாள் வச்சிருந்து அப்புறம் கூட அனுப்புவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ ஆனா மேக்ஸிமம் 3 டேஸ்க்குள்ள அங்க வந்துரும் சார்.
ஓகே, நீங்க கொரியர் பண்ற மாதிரி ஆப்ஷன் இருந்துச்சுன்னா சார் வெப்சைட் இருக்கு. சார் நம்பருமே வந்து நான் டிஸ்பிளே கொடுக்குறேன். ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டீங்க. எவ்வளவு சீக்கிரம் நீங்க ஆர்டர் பண்றீங்களோ உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் வந்து சேரும். ஓகே சார், இப்போ நம்ம சேனல் பார்த்துட்டு தமிழ் பாசில இருந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்கள்ட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னா எதுவும் எனி டிஸ்கவுண்ட் எதுவும் உண்டா சார்?
சார், நம்ம வந்து ஸ்பெஷல் காம்ப்ளிமெண்ட்ரி கொடுத்துருவோம் சார். ஆமா, ஸ்பெஷல் காம்ப்ளிமெண்ட்ரி கொடுத்துருவோம்.
காம்ப்ளிமெண்ட் கொடுத்துடலாம்.
அது அவங்க கால் பண்ணவங்க இது ரெஃபர் பண்ணாங்கன்னா நம்ம அது என்னங்கிறத நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, ஓகே சார். உங்களுக்கு இதுல என்ன ஐட்டம்ஸ் வேணுமோ சாருடைய வெப்சைட்ல போய் நீங்க செக் பண்ணிக்கலாம். அது போக வந்து சாருடைய நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், வீடியோடைய ஸ்கிரீன்ல நான் கொடுக்குறேன். எந்த டவுட் என்ன வந்தாலும் நீங்க சாருக்கு வந்து கால் பண்ணி நீங்க கேட்டுக்கலாம். ரெண்டாவது மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு நீங்க சாருக்கு கால் பண்ணி நான் தமிழ் Abbasi வீடியோ பார்த்துட்டு நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்போ ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. அதையும் வந்து நீங்க பார்த்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி வந்து எல்லாமே வந்து குவாலிட்டி அண்ட் வந்து பெஸ்ட் பிரைஸ் வந்து இவங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டைம் வந்து நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து வேற எங்கேயுமே போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.